சமுதாயத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிற கேரக்டர்னா ரெண்டு கைகளையும் அதிகம் யூஸ் பண்ணாம சும்மா வச்சுட்டு நடிப்பார். உதாரணத்துக்கு வசந்த மாளிகை படத்துல கலைமகள் கைப்பொருளி பாட்டுல வாணிஸ்ரீக்கு பக்கத்துல நிக்கிறப்போ வலது கையோ இடது கையோ ஸ்டைலா வச்சுக்காம ரெண்டு கைகளையும் சாதாரணமா கட்டிட்டு நிப்பார். நெகட்டிவ் கேரக்டர் அப்படின்னா இடது கை தான் ஹீரோ. ஞானஒளி படத்துல ஒரு காட்சியில கூட வலது கையை மாத்தி யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். ராஜா, வீரன் மாதிரி கம்பீரமான பாத்திரங்கள்ல நடிக்கிறப்போ வீரத்துக்கு அடையாளமா இடது காலை முன்னாடி வச்சு உட்கார்றது, எந்திரிக்கிறது, நடக்க ஆரம்பிக்கிறதுன்னு எல்லாமே செய்வார். பிராமண கேரக்டர்களை நடிக்கிறப்போ ரெண்டு கால்களையும் சமமா வச்சு ஊர்ந்து போற மாதிரி நடப்பார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்துல சந்திரபாபுவோட வித்தியாசமான குரலுக்கு ஏத்த மாதிரி தன்னோட வாய் அசைவை காட்டி நடிச்சிருப்பார். உத்தமபுத்திரன் யாரடி நீ மோகினி பாட்டு ஷூட்டிங் நடக்குது. சிவாஜி வெள்ளை வேட்டி சட்டை போட்டு நெத்தியில திருநீர் பூசிட்டு வர்றார். அப்ப சிவாஜிக்கு ஹெவியான காய்ச்சல் வேற. அந்த பாட்டுல நடிச்ச இந்தி நடிகை ஹெலன் சிவாஜி பார்த்தாலும் கால் மேல கால் போட்டு சேர்ல உட்கார்ந்து புகை பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கார். டான்ஸ் முடிஞ்சதும் உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமான்னு ஹெலன் கேட்டப்போ ஓரளவுக்கு தெரியும் சிவாஜி சொல்ல ஹெலன் சிவாஜியோட காலில் விழுந்து கும்பிட்டார். கௌரவம் படத்துல அதிசய உலகம் பாட்டுல சேர்ல உட்கார்ந்தபடி டான்ஸ் ஆடுவார். டான்ஸ்னா காலில் தான் ஆடணுங்கிற நிலையையே மாத்தினார்னு சொல்லலாம். என்னாச ராசாவே படத்துல கரகாட்டம் ஆடுறப்போ அவருக்கு இருதய ஆபரேஷன் பண்ணி பேஸ் மேக்கர் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஷூட்டிங் இடையில சிவாஜி வீட்டுக்குள்ள போய் கண் கலங்கி உட்கார்ந்துட்டார். சிவாஜியோட மருமகள் திருமதி புனிதவதி பிரபு ஏப்பா களைப்பா இருக்குதான்னு கேட்டிருக்கிறார். எப்படி ஆடணும்னு மனசுல இருக்கு, ஆனா கால்கள் ஒத்துழைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னவர் கொஞ்ச நேரம் கழிச்சு மனசுல இருந்த நாட்டிய அசைவுகளை அப்படியே வச்சு ஆடி முடிச்சார். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல தூக்கு மேடைக்கு போறப்போ மக்களை பார்த்து வணக்கம் ஏத்துக்கிட்டு 2 அடி கேப் விட்டு நடப்பார். ஆனா இடுப்புக்கு மேல மட்டும் தண்டனையை பத்தி எந்த பயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்பீரத்தை காட்டி நடிச்சிருப்பார். தெய்வமகன் படத்துல மனைவி பண்டரி பாய் தள்ளாடி வீட்டுக்குள்ள வர்றதை பார்த்துட்டு மாடியில இருந்து வர்ற சங்கர் கோட்டு பட்டன்களை மாட்டினபடி கோடீஸ்வரருக்கே உரிய மிடுக்குல படிக்கட்டுகளோட எண்ணிக்கைய மனசுல கணக்கு போட்டு அவசரமா ஓடி வராம வேகமா நடந்து வந்து மனைவியை தாங்கி பிடிக்கும் அந்த நடை இருக்கே, அது அற்புதமான நடை. தங்கப்பதக்கம் படத்துல தன்னோட மகன் செஞ்ச குற்றத்தை மேஜர் சுந்தரராஜன் ஏத்துக்கிட்டதை அறிஞ்சதும் சுந்தரராஜனை பார்த்து பல்ல கடிச்சுக்கிட்டு வாயை கொஞ்சமா திறந்து இஸ்ஸுன்னு சிரிப்பார். மாயாண்டி ஏன் குற்றத்தை ஒத்துக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்ட உணர்வை அந்த சிரிப்புல காட்டுவார்.